மூணாவது அத்தியாயம் கர்மயோகம் அஞ்சாவது ஸ்லோகம். பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமில்லை. சோ அவங்க அவங்களோட அஹ் குணங்கள், அஹ் நம்ம பௌதீக இயற்கை பிரகிருதி கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்த குணங்கள், அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம செயல்பட முடியும் இல்லையா? சத்த குணத்துல இருக்கிறவங்க ரஜகுணம் தமகுணம் நல்லா இருக்கு, சில சமயம் கலந்துருக்கு, சில சமயம் இல்ல பல சமயம் இது கலந்துருக்கு. இப்ப நம்ம ஏன் கிருஷ்ணர் ஏன் வந்து கர்ம யோகத்தை சஜஸ்ட் பண்றாரு அப்படின்னா, ஏன்னா நம்ம வர்ணாசிரமம் தர்மம் மூலியமா ஒருத்தங்க கர்மம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அது என்னென்ன எது எது எதெல்லாம் செய்யறாங்க? பிராமண பிராமணர்கள், பிராமணர்களோட குணத்தை பெற்றவங்க பிராமணர்களுக்கு உண்டான கடமைகளை செய்யறாங்க. அதே மாதிரி சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள்னு இருக்கு. அப்படி பண்ணும்போது அவங்களோட சுயநலம் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க சேவை செய்ய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அந்த வர்ணாசிரம தர்மம் மூலியமா அவங்க குடும்பத்துக்கு சேவை செய்யறாங்க, அப்புறம் அப்படியே சமுதாயத்துக்கு சேவை செய்யறாங்க, அப்படியே கிராஜுவலா பகவானுக்கும் சேவை செய்வாங்க. அப்ப அவங்களோடது வந்து அகங்காரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. நான் தான் செய்யறேன், என்னாலதான் இது நடக்குது அப்படிங்கிற அந்த ஈகோ, அகங்காரம் குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி பேராசை, காமம் இதுவும் குறைய ஆரம்பிக்குது. ஒழுக்கம், கட்டுப்பாடு இதெல்லாம் வளர ஆரம்பிக்குது. ஏன்னா தினமுமே அவங்க தர்ம சாஸ்திர பிரகாரம் அவங்க வந்து வேலைகளை செய்யறாங்க. அப்ப பூஜை பண்றது, ஆஹ் தானம் பண்றது, தவம் பண்றது, விரதம் இருக்கிறது, ஏகாதசி விரதம் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களோட புலன் கட்டுப்பாடு, மனம் கட்டுப்பாடு இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்ப வாழ்க்கையில வந்து ஆஹ் அந்த தர்மங்களை செய்ய செய்ய பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவருக்கு அவங்களுக்கு வந்து அந்த பாக்கியத்தை கொடுக்க ஆரம்பிப்பாரு இல்லையா? பகவானோட தொண்டு செய்யறதுக்குண்டான புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப பகவானுக்கு தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இப்ப கர்ம யோகத்திலிருந்து அவங்க பக்தி யோகத்துக்கு வர்றதுக்கு வழி காட்டுதலா எது அமையுதுன்னா, அந்த கர்மங்கள், அதாவது செயல்கள் வந்து சாஸ்திர பிரகாரம் செய்யறது மூலியமா. அப்ப அவங்களுக்கு வந்து பக்திக்கு அவங்க எல்லாம் தயாராகிறாங்க. வர்ணாசிரம தர்மம் மூலியமா பக்திக்கு தயாராகிறாங்க இல்லையா? இல்லைன்னா என்ன ஆகும்னா, என்ன ஆகும் அப்படின்னா ஒழுக்கமற்ற ஒரு சமுதாயமா இருக்கும். எல்லாரும் ஒரு சுய சுயநலமற்ற மக்களா இருப்பாங்க. தான் தனக்குங்கிறது தான் பார்ப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆத்மாவோட சுவாபம் என்ன அப்படின்னா, அதாவது நேச்சர் என்ன, ஆத்மாவோட நேச்சர்னா சேவை செய்யறது.
அது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒன்னா மாயாக்கு சேவை செய்யறோம், இல்லைன்னா பகவானுக்கு சேவை செய்யறோம். இதுதான் பகவானுக்கு சேவை செய்யல அப்படிங்கும் போது மாயைக்கு சேவை செய்யறோம். நம்மளோட புலன்களை திருப்திப்படுத்துறது, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோட புலன்களை திருப்திப்படுத்துறது அப்படின்னே போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து இப்படி வர்ணாசிரம் தர்மம் மூலியமா செய்யும் போது அந்த பலன் வேண் நம்மளுக்கு ஒரு பலன் பலன் இருக்கணும், பலன் வேணும், நான் இதை பண்றேன் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் குறைஞ்சு நான் இது பகவானுக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற அந்த மன மத மனத்துல மனசுல வந்து முதிர்ச்சி வர ஆரம்பிக்கும் இல்லையா? சோ இதுதான் வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு உண்டான வழி அப்படின்னு one one of the ways, ஒரு வழி இல்லையா? அப்ப ஆஹ் நம்ம விஷ்ணு பூஜை செய்யறோம், பலன் வேண்டான்னு செய்யும் போது இல்லையா, அந்த பலன் வேண்டாம் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிக்கிறேன். ஏகாதசி விரதம் அதுக்குண்டான பலனும் நான் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறேன். தானம் செய்யறேன் அதுக்குண்டான பலனையும் நான் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறேன். கிரகஸ்தர்கள், இது கிரகஸ்தர்கள் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆஹ் தானம் பண்றது, பூஜைகள் பண்றது, விரதம் இருக்கிறதுன்னு இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அப்கோர்ஸ் சன்னியாசிகளும் பண்ணுவாங்க, பிரம்மச்சாரி பண்ணுவாங்க. பட் கிரகஸ்தர்கள் வந்து சன்னியாசிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு தானம் பண்றது, அவங்கள கூப்பிட்டு பூஜை பண்றது, அவங்களுக்கு பிரசாதம் செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ண பண்ண நம்ம சுக்குருத்தி சேர்த்திக்கிட்டே வருவோம் இல்லையா? அதுதான் தூய்மைப்படுத்துறதுக்கு உண்டான வழிகள்ல ஒண்ணு. சோ நம்மளுக்கு வேற வழியே இல்லை. இப்ப ஒரு குணத்துக்கு தகுந்த மாதிரி பிரகிருதியில வந்து முக்குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமகுணம்னு. அது வந்து நம்மள ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்கும். பகல் பொழுதுல பார்த்தோம்னா ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும், பிரம்ம முகூர்த்தத்துல வந்து தெளிவா இருக்கும், சத்துவகுணத்துல இருக்கும். இதே மதிய பொழுதுல ரஜகுணத்துல இருக்கும், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகமா இருக்கும். இப்ப வேலையில போய் வேலையில ஆபீஸ்ல எல்லாம் உட்காந்து செய்யறாங்க அப்படின்னா அவங்க வந்து மதிய நேரத்துல அந்த ரஜகுணத்துல இருப்பாங்க, பிஸியா இருப்பாங்க இல்லையா? அதுதான் ரஜகுணத்துல இருக்கிறது. சத்திரியர்கள் வந்து ரஜகுணத்துல இருப்பாங்க. அந்த அந்த கோபம் வரணும், போரிடணும், அந்த சக்தி வேணும் அவங்களுக்கு, ஆவேசம் வேணும், அதுக்கெல்லாம் வந்து ரஜகுணத்துல இருந்தா தான் இந்த வேலைகள் சில செயல்கள் செய்ய முடியும். பிராமணர்கள் வந்து சாந்தமா எல்லாத்தையும் மன்னித்து நான் போறேன், மன்னித்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அதுல அந்த மாதிரி சத்திரியர்கள் இருந்து சத்திரியர்கள் இருந்தா வேலைக்கு ஆகாது. நைட்டு ஈவினிங் டைம்ல பார்த்தோம்னா ரஜகுணத்துல ஐ மீன் ரஜகுணத்துல இருந்து தம குணத்துக்கு போயிரும் இல்லையா? இப்ப ரிஷி தேவ ரிஷிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அஹ் சத்த குணத்துல இருப்பாங்க. தேவர்கள் ஆஹ் தே முக்கோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து ரஜகுணத்துல இருப்பாங்க ஜென்ரலா.
அந்த டைம்ல ரஜகுணத்துல இருக்கும்போது அவங்க வந்து அஹ் வெற்றி அடையறாங்க. தேவ ரிஷிகள் வந்து சத்துவகுணத்துல வந்து வெற்றி அடையறாங்க. இந்த இரவு நேரம்ங்கிறது தமகுணம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இருட்டு அப்படிங்கறதே அறியாமை, ஆன்மீக அறியாமை. அப்ப அந்த இந்த அசுரர்கள், ராட்சசர்கள் இவங்கெல்லாம் வந்து தமகுணத்துல வந்து வெற்றி அடைவாங்க. அவங்களுக்கு சக்தி அதிகமா கிடைக்குது. இப்ப இரவு நேரங்கள்ல ராட்சசர்களுக்கு சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு குணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆஹ் வேலை செய்ய வேண்டியதா இருக்கு இல்லையா? அப்போ ஆஹ் பிரபுபாதர் என்ன சொல்றாரு, இந்த பாடி, இந்த உடல் வந்து ஒரு ஒரு ஜட பொருள் தானே, ஆத்மா உள்ள இருக்கிறதுனாலதானே அந்த ஆஹ் உடல் வந்து வேலையை செய்யுது, இல்லைன்னா ஜடமாதான் இருக்கும். ஆனா ஆத்மா இருக்கிறதுனாலதான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த உடலுக்கு நீ கைகள், கால்கள், கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் இந்தந்த விஷயத்துல பக்தி ரீதியான விஷயங்கள்ல ஈடுபடுன்னு நம்ம சொல்லி கொடுக்கும் போது, நம்ம அந்த மனசை வந்து நம்ம அது கூட ஒரு ஒருங்கிணைந்து போகும்போது, புத்தியும் மனசும் ஒருங்கிணைந்து புலன்களை வந்து நம்ம கட்டுப்பாடுல வச்சிருக்கும் போது நம்ம பியூரிஃபை ஆகுற, தூய்மை அடையுது நம்மளுக்கு இல்லையா? சாஸ்திரங்கள்ல கொடுத்திருக்கப்பட்ட விதிமுறைகள் படி நம்ம தர்மங்கள் படி நம்ம வாழும் போதும் நம்ம மனசு தூய்மை அடையுது இல்லையா? ஆனா ஏற்கனவே நம்ம இதை அடிக்கடி சொன்ன மாதிரி நம்மளோட ஸ்வதர்மம் என்ன அப்படின்னா ஜீவேர ஸ்வரூப போய் கிருஷ்ணேர நித்யதாஸ் தான். சோ இதுதான் நம்ம திரும்பி திரும்பி பாக்குறோம். போன ஸ்லோகத்துல பார்த்த மாதிரிதான் இதுலயும் நம்ம வந்து கிருஷ்ண பக்தின்னு எடுத்துக்கும் போது நம்ம வந்து சாஸ்திரமோ இந்த மாதிரி தர்மங்களோ ஃபாலோ பண்ண வேணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பக்தி தொண்டுல ஈடுபட்டாலே போதும். நம்ம வந்து பட் ஒன்ஸ் பக்தி தொண்டுல வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறது? நம்ம குடும்பத்துல இருக்கோம், அம்மாவா இருக்கோம், அப்பாவா இருக்கோம், மகனா இருக்கோம், அப்ப ஒண்ணும் செய்ய வேண்டாமானா அது அப்படி அர்த்தமா எடுத்துக்க வேண்டியதில்லை. நம்ம கடமை படல, நம்மளுக்கு வந்து அஹ் அதுலான பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம வந்து இருந்தாலும் கிருஷ்ணரே ஆஹ் மனுஷ ரூபத்துல வந்தப்போ அவரு வந்து குருகுலத்துக்கு போய் படிச்சாரு, தலைய மொட்டை அடிச்சுக்கிட்டாரு, குருகுலத்துக்கு போய் படிச்சாரு, குரு சொல்ற வேலையில செஞ்சாரு, அந்த மரம் எல்லாம் வெட்டி காட்டுக்கு போய் மரம் வெட்டி அதெல்லாம் பலராமும் கிருஷ்ணரும் சேர்ந்துதான் பண்ணாங்க. இதெல்லாம் நான் கடவுள், நான் பெரிய ஆளு, நான் அரசரோட பையன், பசங்க இப்போ அப்படின்னு சொல்லி நான் பண்ண மாட்டேன்னு சொல்லல.
அவங்க வந்து ஒரு சாதாரண மக்கள் ஒரு ரோல் மாடலா நம்மளை எடுத்துக்கணும், இல்லைன்னா இவங்களே பண்ணல நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிருஷ்ண பலராம் ராமர் ஆகட்டும் சீதா ஆகட்டும் அவங்க வரும்போது ஒரு மனுஷங்களா இருக்கும்போது ஒரு லீடரா இருந்தா என்ன மாதிரி கடமைகள் பண்ணணும், ஹஸ்பண்டா கணவரா இருந்தா நான் என்னென்ன கடமைகள் பண்ணணும், பையனா இருந்தா என்னென்ன கடமைகள் பண்ணணுங்கிறது காமிச்சாங்க. ஸ்ரதை பண்ண வேண்டியதில்லை. கயாக்கு போய் பித்ருக்களுக்கு த இறந்து போன ஆஹ் குடும்பஸ்தர்களுக்கு போய் அந்த அந்த பித்ருபிண்டு பண்ண வேண்டியதில்லைதான் பக்தர்கள். ஆனாலும் சைத்தன்யா மகாபிரபு நம்மளுக்கு கிருஷ்ண ஜப ஹரிநாம சங்கீர்த்தனை வந்து திருப்பி நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்தவர். அவர் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிருஷ்ணரே ராதாவோட மூட்ல ராதாவோட சென்டிமெண்ட்ல வந்து நமக்கு கொடுத்தவங்க சைத்தன்யா மகாபிரபு. அவரு வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அந்த ஸ்ரதை பண்ணுவாங்கல்ல, அவரு போய் பண்ணாரு, கயாவுக்கு போய் பண்ணாரு. ஏன்னா நம்ம பக்தர்கள் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டோம்னு நினைச்சு பண்ண வேண்டியது இல்லதான். ஆனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுல அகங்காரம் வந்துருச்சுன்னா, நித்யானந்தரே வந்து தன்னோட தனக்கு வாரிசு வேண்டாம் அப்படிங்கிறது வந்து முடிவா இருந்தாரு. ஏன்னா தன்னோட வாரிசுகள் வரும்போது பலராம் தான் நித்யானந்தாவா சைத்தன்ய மகாபிரபு வந்த டைம்ல வந்திருந்தாரு. அப்ப ஏன் அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி முடிவெடுத்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த அகங்காரம் வந்துடக்கூடாது. நான் வந்து நித்யானந்த பரம்பரையில இருந்து வந்திருக்கேன், நான் கிருஷ்ண பரம்பரையில இருக்கேன், நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கலியுகத்தோட ஆளுமையினால நம்ம அதுல உள்ள போயிட்டோம்னா என்ன ஆகும், நம்ம சாஸ்திரப்படி வாழாம விலகி வந்துருவோம். கிருஷ்ண பக்திங்கிற பேர்ல அந்த ஒரு கர்வம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சீக்கிரமா வீழ்ச்சி அடைஞ்சிருவோம் இல்லையா? அப்கோர்ஸ் கிருஷ்ணா நம்மளுக்கு பாடம் கற்பிப்பாரு, நம்ம தவறான வழிக்கு போனாலும் நம்மளை திருப்பி கூட்டிட்டு வருவாரு. இதெல்லாம் பகவத்கீதையில பாப்போம். அதுக்காக நம்ம கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லிட்டேன், நான் வந்து எந்த தவறு வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தவறுகளை செய்யவும் கூடாது. அது நாமாவாச அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம அபத்தமும் பண்ணக்கூடாது. கிருஷ்ணர் இருக்காரு, நான் என்ன தவறு வேணாலும் செஞ்சுக்கலாம், என்ன பண்ணாலும் அவரு பாத்துக்குவாருன்னு தெரியாம ஆக்சிடென்ட்ல ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம், அதுக்காக மன்னிப்பு கேக்குறோம். இப்ப பரீட்சித் மகாராஜே இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணாரு தவறா, அந்த ஸ்ருங்கியோட ஆஹ் அப்பா பிராமண ஸ்ருங்கி பிராமண பையன் ஸ்ருங்கியோட அப்பா சமிக்கி ரிஷி வந்து தியானத்துல ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது தனக்கு தண்ணி குடுக்கல, கூப்பிட்டுட்டே இருந்து இவர் காதே கேட்கல, வேணும்னே பண்றாரு அப்படின்னு இவரே தவ தவறா நினைச்சிட்டு கோபத்துல என்ன பண்ணாரு, செத்த பாம்பை எடுத்து கழுத்துல மாட்டி விட்டாரு பரீட்சித்து மகாராஜ் சமிக்கி ரிஷியோட கழுத்துல. அவரு தியானத்துல முழு தியானத்துல இருக்காரு, சமாதியில இருக்காரு நிலையில. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல சார். செத்த பாம்பு கழுத்துல போட்டிருக்கிறாரு பரீட்சித் மகாராஜ், அதுவும் தெரியல. இவ்வளவு நேரம் அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு தண்ணி வேணும், அதுவும் தெரியல.
அந்த அளவுக்கு அவர் ஆழ்ந்த தியானத்துல போயிட்டாரு. ஆனா இது தவறுதான். அந்த தா தாகத்துல இது எல்லாமே கிருஷ்ணரோட ஏற்பாடும் தான். இந்த மாதிரி எல்லாம் நடந்தாதான் அவருக்கு சாபம் வரும், சாபம் வந்தாதான் ஏழு நாள்ல சாவாருன்னு அந்த சாபம் ஆஹ் தக்ஷகாங்கிற ஒரு ஆஹ் பாம்பு பறவையால கொல்லப்படுவாருன்னு அந்த பையன், அந்த பிராமண ரிஷியோட பையன், பிராமண பாய் வந்து ஸ்ருங்கி அவன் சபிச்சிருவான் பரீட்சித் மகாராஜ் ஏழு நாள்ல இறந்துருவாரு. இப்ப அந்த மாதிரி பண்ணும்போதுதான் சரி ஏழு நாள் உருப்படியா பண்ணணும்னு தான் அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட இருந்து வியாசதேவரோட பையனாகிய சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட உட்காந்து கேட்பாரு ஏழு நாள். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு பாகவதம் கிடைச்சிருக்காது இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிறாரு கிருஷ்ணர். சோ அதோட ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அவரு தவறு உணர்றாரு. அதனால அவருக்கு வந்து ஆஹ் உடனே சரி உனக்கு மன்னிச்சு விட்டுறேன், உனக்கு அந்த சாபத்திலிருந்து விமோசனம் தரேன்னு கிருஷ்ணர் சொல்லலையே. பரீட்சித் மகாராஜும் கேட்கல. சித்திரகேதுக்கு சாபம் விட்டப்பவும் பார்வதி தேவி வந்து ஒரு முறை சித்திரகேதுக்கு சாபம் விடுவாங்க. சிவபெருமான் மடியில பார்வதி அம்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்து சித்திரகேது ஆஹ் வித்யாதாராவா இருப்பாரு அவரு தலைவர். வித்யாதாராங்கிற ஒரு கூட்டத்துக்கு கந்தர்வர்கள் மாதிரி வித்யாதாரர்கள் அவங்களோட கூட்டத்துக்கு தலைவரா இருப்பாரு. ஒரு விமானம் பறக்கும் விமானத்துல போயிட்டு இருப்பாரு. ஹரிநாமத்தை பாடிட்டு சங்கீர்த்தனம் யாகம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. கீழே இவங்க பகவதம் சொல்லிட்டு இருப்பாரு. சிவ சிவபெருமான் தன்னோட மடியில உமாதேவியை வச்சுட்டு எல்லா தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இவர் மேல இருந்து கிண்டல் பண்றத வந்து பார்வதி அம்மா கோவப்பட்டு சித்திரகேதுக்கு சாபம் விட்டோன்னே சித்திரகேது உடனே ஒன்னும் ஆஹ் பாவ விமோசனம் கேட்கல. ஆஹ் பகவான் கிட்ட வேண்டி அவர்கிட்ட பாரு நான் தப்பா பண்ணிட்டேன், நான் உன்னோட பக்தர் தானே, கிருஷ்ண பக்தர் தானே, எனக்கு இதுல இருந்து பிக்ஸ் பண்ணி கொடுங்க, ஒரு தீர்வு கொடுங்கன்னு கேட்கல. தவறு பண்ண தண்டனை கிடைக்குது, இது அனு ஆஹ் இது வந்து பகவான் அனுகிரகத்துலதான் கிடைக்குது, நான் அதை ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்டு அடுத்த முறை ஆஹ் அசுரனா பரப்ப நீயே அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க இல்லையா, விருத்ராசுரனா பிறக்கிறான் சித்திரகேது. அப்போ அந்த அரசரா சித்திரகேது அரசரா இருந்து வித்யாதரர்களுக்கு தலைவராகி அதுக்கப்புறம் அசுரனா பிறக்கிறாரு. ஆனா எதுவுமே சொல்லல. அசுரனோட உடல்லையும் பக்தி பண்ணி இந்திரனுக்கு அறிவுரை கொடுத்து அவரு பக்தியோட தான் மனசு மனசு ஃபுல்லா பக்தியோட தான் இருப்பாரு. அந்த போர்ல இந்திரனுக்கும் விருத்ராசுரனுக்கும் ஒன் ஓ ஒன் போர் நடக்கும். அப்ப வந்து ஆஹ் அவர் இறக்கும் போது பகவானை நினைச்சிட்டே இருந்தனால அவர் வைகுந்தம் போயிருவார். பரீட்சித் மகாராஜும் அதே மாதிரிதான், கேட்டுக்கல எதுவும். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்கு.
இந்த தவறு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கிறோம் பகவான் கிட்ட, அதுக்காக தவறுக்கு தகுந்த தண்டனைன்னு ஒண்ணு வரும்போது அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற அந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் அவங்க செட் பண்ணாங்க. பெரிய பெரிய பக்தர்கள் ஆகட்டும், கிருஷ்ணர் ஆகட்டும், ராமர் ஆகட்டும், அந்த எத் எத் ஆச்சரதி ஸ்ரேஷ்ட தத் தத் ஏவ இதர ஜனக, நம்ம பெரிய பெரிய ஆளுங்க என்ன மாதிரி செய்யறாங்களோ அதை சாமானிய மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, அதனால நம்ம கரெக்டா செய்யணும்னு கிருஷ்ணர் சொல்லுவார் பகவத்கீதையில. ஸ்லோக ஒரு ஸ்லோகத்துல வரும், பாப்போம் அதைய. சரி, இது அஞ்சாவது ஸ்லோகம். நம்ம அடுத்தது ஆறாவது ஸ்லோகத்துக்கு போவோம்.
விடமாது.